கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். சவுல் தாவீதை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். நாம் அநேக காரியங்களை திட்டமிட்டு கொண்டிருக்கலாம், அநேக காரியங்களை நாம் செய்ய நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். பலப்படுத்தி நாம் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், சிறந்ததை செய்யும்படியாய் கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற காரியங்கள், நாம் பல காரியங்களில் தோற்று போயிருக்கலாம், பல காரியங்களில் தோல்வி மேல் தோல்வி அடைந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அந்த தோல்விகளை பார்க்கிலும் நீ பெரிய காரியங்களை செய்வாய், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவேன், நீ பெரிய காரியங்களை செய்து மென்மேலும் பலப்படுவாய். பொல்லாத சத்துருவானவன் உங்களை சோதிக்கும் போது பலவீனப்பட்டு போகலாம். எடுக்கிற முயற்சியிலே தோல்வி அடையும் போது நீங்கள் சோர்வடைந்து போகலாம். எடுக்கிற முயற்சியிலே பல தடைகள் வருகிற போது நீங்கள் சோர்வடைந்து போகலாம். ஆனால் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீ மென்மேலும் பலப்படுவாய். நீங்கள் தோல்விகளை சந்திக்க சந்திக்க சந்திக்க, வாழ்க்கையில் போராட்டங்களை சந்திக்க சந்திக்க, வாழ்க்கையில் தடைகளை சந்திக்க சந்திக்க கர்த்தர் நம்மை பலப்படுத்தி கொண்டே இருப்பார். பலத்தின் மேல் பலனடையும்படியாய் கர்த்தர் கிருபை கொடுப்பார். அவரை விசுவாசிக்கும் போது, அவரை நம்பும் போது நாம் சந்திக்கிற தோல்விகள், தடைகள், எதிரான காரியங்கள், இதன் மத்தியிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். நாம் பலத்தின் மேல் மென்மேலும் பலனடைவோம். மென்மேலும் கர்த்தர் நம்மை பலப்படுத்தி பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்துகிறார். நாம் சந்திக்கிற தோல்விகள் எதிர்காலத்தின் வெற்றிக்கு ஒரு பாடமாயிருக்கும். கர்த்தர் நம்மை தோல்வியின் பாதையில் நடத்துவார் என்று சொன்னால் எதிர்காலத்தின் மிக சிறந்த ஒரு வெற்றிக்கு கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்துகிறார். நாம் தோற்று போவதைக் கண்டு கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஏனென்றால் பெரிய காரியங்களை நாம் செய்யும்படியாய் கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்துகிறார். நம் தோல்விகளை சந்தோஷத்தோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த தோல்வி என் நாளையின் வெற்றியாயிருக்கிறது. அந்த வெற்றியை நான் காண்பதற்கு கர்த்தர் என்னை தகுதிப்படுத்துகிறார், என்னை பலப்படுத்துகிறார். அப்படியாய் நாம் அதை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து நம் காரியங்களை செய்யும்போது நாம் நிச்சயமாய் ஜெயத்தை பெறுவோம். பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டுவார். நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். கர்த்தர் இந்த நாளிலும் இந்த வார்த்தையின் வழியாய் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். நாங்கள் இந்த நாளிலே தோல்விகளை சந்திக்கலாம், நாங்கள் தடைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம், நாங்கள் தோற்று போய் கொண்டிருக்கலாம். ஆனால் இதை எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் ஒரு நாளிலே ஜெயமாய் மாற்ற வல்லவர். அந்த ஜெயம் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்கள் பெறுகிற அந்த வெற்றி மிக சிறந்ததாக இருக்கும் என்பதை விசுவாசிக்கிறோம். நாங்கள் பெரிய காரியங்களை செய்வோம் என்பதை விசுவாசிக்கிறோம். அப்பா, நீர் எங்களை பலப்படுத்துவீர். நீர் எங்களை மென்மேலும் பலப்படுத்தி எங்களை நடத்த வல்லவராக இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம் சமூகத்தில் காத்திருக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள், மென்மேலும் பலப்படுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று உங்களை நடத்துவாராக. ஆமென்.